ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இவங்க நோட்டும் பேனாவுமா உட்காந்துருக்காங்களே அப்படின்னு நினைக்க வேணாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தா தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனேக்குடனே வரும். அப்புறம் என்னோடய ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன், எல்லாருமே வீடியோஸ் எல்லாம் நமக்கு சேனல் இருக்கிறது தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் வெளியில் என்னை பார்க்கும்போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, யூடியூப்பில் எப்படி என்ன ஐடி போட்டு ஓப்பன் பண்ணணும் உன்னோட சேனலை, அன்றைக்கி வாட்ஸ்அப்பில் வச்சுருந்தேன், நான் எடுத்தேன் பார்த்தேன், திருப்பி புதுசாக நம்ம பார்க்குறதா இருந்தால் என்ன ஐடி போட்டு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஐடியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் யூடியூப்பில் சர்ச் ஆப்ஷனில் சர்ச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் போயிட்டு யூடியூப்பில் நீங்கள் வந்து வாழ்க்கை நம் கையில் அப்படின்னு போட்டாலே போதும். வாழ்க்கை நம் கையில் யூடியூப் சேனல் அப்படின்னு நீங்கள் தமிழில் டைப் பண்ணாலும் சரி, இங்கிலீஷில் டைப் பண்ணாலும் சரி, நம்மளோட சேனல் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வீடியோ வந்து எப்படி சொல்கிறதுனா, என்னோடய E M I பயணம் அப்படின்னு சொல்லலாம். டைட்டில் பார்த்தப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதுக்கான வீடியோ அப்படின்னு. அதாவது மேரேஜுக்கு பிறகு, ஏன்னா மேரேஜுக்கு முன்னாடி நான் எந்த ஒரு பொருளுமே வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் எதுவுமே நான் வாங்கினதும் கிடையாது, எங்கள் வீட்டில் எதுவுமே கிடையாது. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அதுதான் உண்மை. ஆனால் மேரேஜுக்கு பிறகு ஒவ்வொரு பொருளாக நம்ம வாங்கணும் ஏன்னா அப்படிங்கிறதுக்காக மேரேஜுக்கு பிறகு ஃபஸ்ட் டைமாக நான் என்ன பொருள் டியூவில் வாங்கினேன் அப்படிங்கிறதையும், அடுத்து லாஸ்ட்டு இந்த வருஷம் வரைக்கும் அடுத்தடுத்து நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறதான் இன்றைக்கி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தெரிஞ்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதோட ஒவ்வொரு பொருளுக்கான அந்த வருஷத்தில் எனக்கு மேரேஜ் ஆனது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்து நான் சாரி அதே வருஷம்தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மேரேஜ், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையே மேரேஜ் ஆன ஒரு ரெண்டு மாதத்துலையே வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பொருள் என்ன டியூவில் வாங்கினோம் அப்படிங்கிறதையும், இன்னொன்று டியூவில் வாங்குறது பெஸ்ட்டா பெஸ்ட் இல்லையா, அது தேவையா அப்படிங்கிறத பற்றின பெருசான ஆர்கியூமெண்ட்லாம் நமக்கு வேண்டாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு அமௌண்ட் கொடுத்து உடனே வாங்குறது அளவுக்கு ஃபைனான்ஸ் ரீதியாக வந்து நல்லா இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து உடனே அந்த ஃபுல் அமௌண்ட்டையுமே வந்து பெரட்டி அவங்களால வாங்க முடியாது. இன்னொன்று, நீங்கள் டியூவில் வாங்கும்போது கண்டிப்பாக வந்து அதுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு நம்ம பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ மேக்ஸிமம் பதினஞ்சாயிரரூபா ஒரு பொருள் அப்படின்னா குறைஞ்சது நம்ம எத்தனை மாதத்துக்குள்ளே டியூவை முடிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதினேழாயிரரூவா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ஒரு வட்டியோடு நம்ம திருப்பி பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஜீரோ பர்சன்டேஜ் இன்ஸ்டால்மெண்ட்லாம் சொல்கிறாங்க, அது எந்தளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலை, அதை பற்றி எனக்கு தெரியலை. நான் வாங்கின வரைக்கும் எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டோடு திருப்பி கட்டின மாதிரி தான் எனக்கு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு.
ஸோ நமக்கு இது வந்து பெஸ்ட்டாக பெஸ்ட் இல்லையா அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட்லாம் வேண்டாம். நம்ம அந்த இப்போ ஒரு அமௌண்ட்டெல்லாம் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி நம்ம அதை வாங்கும்போது இப்போது பார்த்திங்கன்னா அதுக்குமே நம்ம வெளியில் தான் வட்டிக்கு வாங்குவோம். ஸோ அதுக்கு நம்ம வட்டி பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால என்னை கேட்டால் நான் டியூவில் வாங்கினது எனக்கு வந்து ஓரளவு கரெக்டுன்னு தான் தோணுச்சு. அதனால் நான் வாங்கினேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் ரெண்டு இயர் வந்து அந்த அமௌண்ட்டை சேமித்து நம்ம வாங்கினா கூட வாங்கலாம், அப்போ நமக்கு வட்டி மிச்சம் தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நம்ம சேமித்து அந்த பொருளை நம்ம வாங்குகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் ஆகும், ஒரு வருஷம் அந்த அமௌண்ட்டு சேர்க்குறதுக்கு. ஸோ நமக்கு அப்போதைக்கு அவசரத்துக்கு தேவை அப்படிங்கிறதுனால தான் நான் ஒவ்வொரு பொருளுமே டியூவில் தேவையானது தான் நினைக்கிறேன், நான் வாங்கியிருக்கேன். சரி, ரொம்ப வளவலன்னு பேச வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் காட்டுறேன். என்னோடய E M I பயணம்னே நான் டைட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன வாங்கினோம் அப்படின்னா, மேரேஜ் ஆன ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்லேயே நம்ம என்ன வாங்கினோன்னா ஸ்கூட்டி தான் வாங்கினோம். அதாவது என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து கல்யாணம் ஆகும்போது சைக்கிள் தான் வச்சுருந்தாங்க. சைக்கிளுமே கூட அவங்களோடது கிடையாது, எங்கள் மச்சானோட சைக்கிள் தான், அவங்களோட சைக்கிள் தான் வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து பைக்கு கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அவங்க வேலைக்கு லோக்கலில் போனாங்க, நானுமே வேலைக்கு போனோம். எங்களுக்கு வந்து இங்கே வந்து பஸ்ஸு பார்த்திங்கன்னா அப்பப்போ இருக்காது இல்லையா கிராமத்தில். ஸோ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கண்டிப்பாக ஸ்கூட்டி தேவை அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மேரேஜ் ஆன கரெக்டாக ஒன் மந்த்லேயே வந்து ஸ்கூட்டி தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட் அமௌண்ட் ஃபஸ்ட்டு டியூவில் வாங்கினோம். அப்போ பெருசாக எனக்கு வந்து நிறைய வித்தியாசம் அமௌண்ட்டு இது அது அந்த கடை இந்த கடை அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியலை. பட் என்னோடய ஹஸ்பண்டு ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு ஸ்கூட்டி வந்து பெப்ட்டு, ஏன் நாங்கள் ஸ்கூட்டி வாங்கினோன்னா ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிறதுக்காகவும் நான் பழகணும் அப்படிங்கிறதுக்காகவுமே ஆசையாக வந்து நாங்கள் ஸ்கூட்டி வாங்கினோம். ஸ்கூட்டி பெப்ட்டு லாவெண்டர் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னுமே நான் அந்த ஸ்கூட்டி வந்து நாங்கள் வச்சுருக்கோம், யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அதில் மொத மொத ஸ்கூட்டி வாங்கிட்டு அத் குலதெய்வம் பேர், அடுத்து என்னோடய மாமனார் மாமியார் பேர் அதில் வந்து அழகாக டைப் பண்ணி சாரி ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி நாங்கள் பூஜை போட்டு சந்தோஷமாக வாங்கிட்டு வந்த அந்த ஒரு தருணம் வந்து எங்கள் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கும் அது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாள், எனக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள். வண்டி வாங்கினோம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையே வாங்கினோம். மந்த்து சரியாக எனக்கு வந்து நான் வந்து ஏ நோட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பில்லெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் எல்லா பில்லுமே நான் வச்சுருக்கேன். மந்த்து பார்த்திங்கன்னா அது வந்து ஏழாவது மாதம் நான் வாங்கினேன். நம்மளோட மேரேஜுக்கு அடுத்து வாங்கினது. பதினெட்டு மாதம் டியூவில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாலு ரூபா ஃபஸ்ட் அமௌண்ட்டாக மொத்தமாக நாற்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா கட்டுற மாதிரி இருந்துச்சு. முன் பணமாக வந்து நான் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ரூபா கட்டியிருந்தேன். அதாவது அவங்க வந்து இந்த சீட்டு கவர் இல்லை, பெட்ரோல் ஏதோ கொஞ்சம் ஃப்ரீயாக போட்டு கொடுத்தாங்க. அடுத்து அந்த முன்னாடி உள்ள மேட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ரூபா அந்த மாதிரி வந்துச்சு. மொத்தமாக அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா வந்தது. அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மாதம் டியூ போட்டிருந்தேன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
என்னோடய சேலரியை வாங்கி, அப்போ தான் நான் வந்து வேலைக்குமே போயிருந்தேன். அப்போ என்னோடய சம்பளம் வெறும் மூவாயிரரூவா. அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கி நான் அந்த ஸ்கூட்டிக்கு கட்டுவேன். என்னோடய ஹஸ்பண்டோட சேலரி வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. அதை வச்சு தான் எங்களோட ஃபேமிலியவே நாங்கள் ரன் பண்ணினோம். அந்த நாட்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக, அந்த கல்யாணம் ஆன புதுசில் எந்த ஒரு பெருசான ஒரு எதிர்பார்ப்புகள்லாம் இல்லாமல் சந்தோஷமான நாட்கள் இன்னுமே எனக்கு ஞாபகங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூபா எக்ஸ்ட்ரா கட்டியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ரெடி கேஷாக வாங்கியிருந்தேன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரமோ ஏதோ ஐம்பதோ ஐம்பத்தி ரெண்டாயிரமோ அந்த நேரத்தில் எனக்கு சரியாக தெரியலை ரெடி கேஷ் அமௌண்ட்டு எவ்வளோன்னு ஸ்கூட்டி பெப்ட்டு. பத்தாயிரரூபா எக்ஸ்ட்ரா நான் இது பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நான் நினைக்கிறேன். இதே இது நான் அறுபத்தி நாலாயிரரூபா வெளியில் வட்டிக்கு வாங்கினா கூட எனக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு பே பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். இல்லை நான் சேமிச்சுட்டு நம்ம அதுக்கு பிறகு நம்ம இந்த வண்டியை வாங்கணும்னு நினச்சேன்னா அதுக்கு இடையில கிட்டத்தட்ட ஒரு இந்த பதினெட்டு மாத காலம் ப்ளஸ் ஒரு ரெண்டு வருஷம்னு வைங்களேன், எங்களுக்கு வண்டி இல்லாமல் ரொம்ப சிரமமாகவே இருக்குது. இப்போ வண்டி ஸ்கூட்டி பைக்கை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரம் அப்படிங்கிறத விட நமக்கு எல்லாத்துக்குமே அத்தியாவசியமான ஒன்றா இருந்துச்சு இல்லையா? அதனால நான் வந்து இஎம்ஐயில் ஃபஸ்ட்டாக வ இது வாங்கினேன். செகண்டாக என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டட்டடைன், என் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இந்த ஃப்ரிட்ஜு வாங்கினது தான். ஏன்னா நான் ஃப்ரிட்ஜெல்லாம் யூஸ் பண்ணதே கிடையாது. கிட்டத்தட்ட மேரேஜுக்கு பிறகு நான் வந்து நமக்குன்னுங்கிற மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கியிருந்தேன். ஏன் மேக்ஸிமம் வாங்கினேன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் தியாஸ் பிறந்துட்டான். அவனுக்காக பால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி வைக்கணுங்கிறதுக்காக பக்கத்துலேயே கொடுத்தேன். எந்த ஒரு குறையுமே இல்லை, சந்தோஷமாக அவங்க வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் நமக்குன்னு இருந்தால் இன்னும் நல்லாயிருக்குமே அப்படிங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜு நாங்கள் மொத மொத வாங்கினோம். அது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா பத்து மாத டியூவில் வாங்கினோம். பதினெட்டாயிரத்தி நூறுரூவா பே பண்ணேன். அதுக்குமே ஃபஸ்ட்டு வந்து ஒரு டாக்குமெண்ட் சார்ஜ் மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணேன். ஒரு மூவாயிரரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூபா ரெடி கேஷ்க்கும் அதுக்கும். சாம்சங் வந் ஃப்ரிட்ஜு வந்து அந்த டயத்தில் பதினேழாயிரத்தி சில்லறேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் எக்ஸ்ட்ரா பே பண்ண மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதுவுமே நான் ரெடி கேஷாக வாங்கியிருந்தேன் அப்படின்னா அந்த டயத்தில் என்கிட்ட சுத்தமாக அமௌண்ட்டே கிடையாது. என்னோடய சேல்ரி ஃபஸ்ட்டு சேல்ரி கொடுத்துட்டு அதில் நான் வாங்கின ஞாபகம் எனக்கு இருக்குது. ஏன்னா தியாஸ் பிறந்து ஒரு சிக்ஸ் மந்த்லேயே நான் வந்து அவனை தூக்கிக்கிட்டே நான் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிருந்தேன். அதனால அந்த ஃபஸ்ட்டு சேல்ரியை வாங்கி உடனே வந்து ஃப்ரிட்ஜு டியூவில் வாங்கினேன். அப்புறம் சேல்ரியை வாங்கி வாங்கி கட்ட ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் சேலரியை வச்சு வச்சு ஃபேமிலியை ரன் பண்ணோம். அடுத்ததாக மூணாவதாக என்ன வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அமௌண்ட்டு எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். ஆட்டோ வாங்கினோம். ஆட்டோ அப்படிங்கும்போது ஏன் நாங்கள் ஆட்டோவை சூஸ் பண்ணோம் அப்படின்னா, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வாங்கினோம். அப்போயுமே தியாஸ் மட்டும்தான், ஷர்வின் பிறக்கலை. ஃபஸ்ட்டு பையன் இருந்தப்போ தான். நாங்கள் எங்கேயாவது கோயிலுக்கு போகும்போது இல்லை எதுக்காவது போகும்போது நமக்கு யூஸ் ஆகிக்கிறோம்.
லீவு டயத்தில், சனி ஞாயிறு டயத்தில், ஞாயிற்று டயத்தில் சவாரியும் ஓட்டிக்கிறலாம் அப்படிங்கிறது மாதிரி யோசித்து இந்த நாங்கள் ஆட்டோ வாங்கினோம். ஆட்டோ பஜாஜ் அப்படிங்கிற மாதிரி என் வீட்டுக்காரர் சொன்னாங்க. அதுக்கு லோன் அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா பேங்க்கில் லோன் போட்டிருந்தோம். அப்போ இந்த டியூ இந்த டியூலாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்னோடய பயணம் தான் இஎம்ஐக்கு. முன் பணமாக பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூபா ஃபஸ்ட்டு இதாக கட்டியிருந்தோம். அந்த ஐம்பதாயிரம் எப்படி நான் ரெடி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்ஐசி போட்டிருந்தேன் இல்லையா, அந்த எல்ஐசி ரெண்டு எல்ஐசிலையுமே வந்து லோன் வாங்கியிருந்தேன். அதை வாங்கி ஐம்பதாயிரரூபா உடனே ரெடி பண்ணி ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரரூபா வந்து டியூவில் போட்டு வாங்கிட்டோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் போது மேக்ஸிமம் ஒரு மூவாயிரத்தி முந்நூறுரூவா மந்த்லி கட்டணும். அதில் இருந்து எவ்வளோ வேணாலும் நம்ம கட்டிக்கிறலாம். எவ் எவ்வளோ ஸ்பீடாக நம்ம எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் வரவு வச்சுக்கிட்டே வரலாம். ஆனால் அதில் இன்ட்ரெஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சாயிரரூபா நான் பே பண்ண மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் நான் வந்து இந்த அமௌண்ட்டை நான் கட்டினேன். மூவாயிரத்தி ஐநூறு கட்டுவேன், ஒரு மாதம் நாலாயிரமும் கட்டுவேன். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய சேலரியில் அதை நான் வரவு வச்சுக்கிட்டே வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொட்டடை லாஸ்ட்டாக இந்த இயர் டியூவில் நான் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல் தான் வாங்கியிருந்தோம். மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா Oppo A seventy eight, sorry seventy ஃபைவ்னு எழுதியிருக்கேன், seventy eight four G set தான் அப்போ இருந்துச்சு. அப்புறம் தான் வந்து ஃபைவ் ஜி செட்டு நாங்கள் வாங்கி கொஞ்சம் நாளில் ஒரு வாரத்தில் ஏதோ ஃபைவ் ஜி செட்டுன்னு பேசிக்கிட்டாங்க. எனக்கு அதை பற்றின சரியான விவரம் தெரியலை. நானும் என் வீட்டுக்காரரும் போயிட்டு ஏதோ ஃபோர் ஜி மொபைல் ஏதோ வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் இப்போ ஏதோ ஃபைவ் ஜின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொபைல் வாங்கினோம். மொபைல் பார்த்தீங்கன்னா ஏழு மாத தவணையில் ஆயிரத்தி எழுநூறுபா கட்டி பதினோராயிரத்தி தொள்ளாயிரரூபா. அதுக்குமே முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாத டியூ மூணு மாத டியூ சேர்த்து கட்ட சொன்னாங்க. அப்போ நான் வந்து எத்தனை வேணாலும் எவ்வளோ வேணாலும் கட்ட சொன்னாங்க. என்கிட்ட ஒரு ஐயாயிரரூபா இருந்துச்சு. அவங்க ஐயாயிரத்தி நூறுரூபா மூணு மாதம் டியூ சேர்த்து, அதாவது ஆக்சுவலாக அந்த மொபைலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா தான் மொபைலு. நான் டியூவில் வாங்கினனால பதினேழாயிரரூபா மொத்தமாக வந்துச்சு. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா நான் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதுவுமே வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இந்த மொபைல் வாங்கினோம். ஏன்னா அவருக்கு சுத்தமாக மொபைல் இல்லை, ஒரு மொபைல் தான் இருந்துச்சு. சாரி, என்னட்டையுமே அப்போ டச் மொபைல் கிடையாது, ஒன்று தான் இருந்துச்சு அவங்கள்ட்ட. அவங்கள்ட்ட இருந்ததுமே கோளாறாக போச்சு. சரி வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுக்காகவும் பசங்க ஸ்கூலு அந்த விஷயங்கள் சில விஷயங்களுக்கு நமக்கு மொபைல் தேவைப்படும் இல்லையா, அதனால சரி ஒரு மொபைலாவது வீட்டுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உடனே போயிட்டு டியூவில் வா அப்பயுமே நாங்கள் பணம் பெரட்டி மொத்தமாக வாங்க முடியலை, டியூவில் வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. இதுதான் என்னோடய மேரேஜ் ஆன வருஷத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்து கிட்டத்தட்ட இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னோடய இஎம்ஐ பயணம்னே சொல்லலாம். இது எல்லாமே என்னோடய சேலரியை வாங்கி வாங்கி நான் கட்டினேன். ஏன் என்னோடய சேலரின்னு நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இதை கேட்டுட்ருக்க எத்தனை ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கலாம், அல்லது கேட்டுட்ருக்கிற எத்தனை ஹஸ்பண்ட்மார்களுக்கு பரவாயில்லையே, ஒரு பொண்ணு வேலைக்கு போனாங்கன்னா, ஒய்ஃப் வேலைக்கு போனாங்கன்னா அதை அதுக்காக எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட சேலரியை வந்து வீட்டுக்காக யூஸ் பண்ணிக்கிறலாமே அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுவீங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து தனியாக பிரித்து நான் சொல்கிறேன். என்னோடய ஹஸ்பண்டோட சேலரி ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டு தேவைகளுக்காக இருந்துச்சு. இதை எல்லாமே நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணேன். இந்த வருஷம் இப்போ புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்க போகுது இல்லையா, நான் என்ன வாங்கலான்னு ஒரு விஷயம் யோஸ் பண்ணி வச்சிருக்கேன் யோசித்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரிட்ஜு வாங்கும்போதே நான் யோசித்தேன், வாஷிங் மிஷின் வாங்கலாம் வாங்கணும். ஏன்னா என்னால் துணி துவைக்கிறது அந்த ஆப்ரேஷன் டயத்தில் வந்து உட்காந்து துவைக்கிறது அலசுறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்போ வாஷிங் மிஷின் வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாறுலையே. அப்புறம் பாலுக்காகவோ இல்லை ஒரு ஏதாவது நம்ம வச்சுட்டு போகிறதுக்கு பால் மேக்ஸிமம் குழந்தைகளுக்கு பால் யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக நான் வேலைக்கு போயிடுவேன், அதை வாங்கி அம்மா வீட்டில் இருக்கும்போது அவங்க வச்சுருவாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு தேவைக்காக தான் சரி நம்ம ஃப்ரிட்ஜே வாங்கிக்கிறலாம் அப்படிங்கிறதுனால. ஏன்னா நம்ம வேலைக்கு போகும்போது அம்மா மீன் வாங்குவாங்க. மீனை வாங்கி அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா கழுவி பக்கத்து வீட்டில் கொண்டு போய் கொஞ்சம் நேரம் வைப்பாங்க, பிள்ளை வரட வர வரவும் சமைச்சிக்கிருவாங்கிறதுனால. பக்கத்தில் யாரையாவது இப்படியே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவங்க யாருமே என்ன முகம் சுளிக்கல, பட் இருந்தாலும் நமக்கு தேவை அப்படிங்கிறதுனால நம்ம ஃப்ரிட்ஜு வாங்கினோம். வாஷிங் மிஷின் வேண்டாம் ஃப்ரிட்ஜு போதும் பார்த்துக்கலான்னு வாங்கினோம். ஆனால் இப்போ வந்து வாஷிங் மிஷின் தேவையான்னு கேட்டிங்கன்னா, என்னால் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போயிட்டு அஞ்சு அஞ்சரை நாலு மணி ஓடிட்டே இருக்கேன். அடுத்து யூனியன் ஆஃபீஸ் போகணும், நூறு நாள் வேலைக்கு போகணும், தோப்புக்கு வேலைக்கு போகணும், தோப்பில் போய் பார்க்கணும், அம்மா வீட்டில் போய் அங்கே உள்ள வீட்டு வேலை பார்க்கணும், எல்லாமே ரன்னிங்கில் போயிட்டே இருக்கிறனால என்னால் துணி துவைக்கிறதுங்கிறது ரெண்டு நாளைக்கு ஒருக்கா டெய்லியுமே என்னால் நாலு பேரோட துணியுமே உட்காந்து துவைச்சி அலசி காய போடுறதுங்கிறது ரொம்ப எனக்கு கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரியும் தெரியுது. நிறைய அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியும் தெரியுது. உடம்பு ரீதியாகவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கை அந்த முதுகெல்லாம் வலிக்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ இந்த வருஷம் எந்த இஎம்ஐ இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு. புதுசாக வாஷிங் மிஷின் வா வாங்கலாம் இஎம்ஐயில் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஆனால் அது எந்தளவுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறது தெரியலை. ஓகே, பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக எதனாலும் ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கிடையில் வாஷிங் மிஷின் வாங்கினா அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ டியூ, என்ன அமௌண்ட் கட்டினேன், என்ன மாடல் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத, வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்கலாம்னு நினச்சா என்ன மாடல் வாங்கலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா வாஷிங் மிஷின் எதை பற்றியுமே எனக்கு மா தெரியாது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது, என்ன மாடல் பெஸ்ட்டுங்கிறதும் எனக்கு தெரியாது. ஓகே, அதையும் நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பொறுமையாக கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. ஸ்பீடாக பேசியிருப்பேன், ஏன்னா உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. Thank you.